கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய காணொளியில் கொரியா தேசத்தில் கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியாக மரித்த Chu Ki-Chol அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். Chu Ki-Chol அவர்கள் 1897ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி கொரியாவின் தென் கியோங்சாங் மாகாணத்தில் பிறந்தார். அவரது இயற்பெயர் கீபோக் ஆகும். அவர் 8 வயதாக இருந்தபோது ஜப்பானிய பேரரசு கொரியாவை ஆக்கிரமித்தது. அப்போதிருந்து ஆகஸ்ட் 15, 1945 சுதந்திரம் பெறும் வரை ஜப்பானிய பேரரசின் அடக்குமுறைகளால் கொரியா தேசத்தின் மக்கள் 35 ஆண்டுகளாக சொல்லி முடியாத துன்பங்களை அனுபவித்து வந்தனர். கண்புரை நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த Chu Ki-Chol அவர்கள் நோயின் தீவிரத்தால் அவரது படிப்பை பாதியிலேயே விட்டுவிட்டு அவரது சொந்த ஊருக்கு திரும்பினார். சொந்த ஊர் திரும்பிய Chu Ki-Chol அவர்கள் கொரியாவின் சுதந்திரத்திற்கான மார்ச் 1 இயக்கத்தில் பங்கேற்று அந்த இயக்கத்தில் பல்வேறு முக்கியமான பதவிகளை வகித்தார். இந்நிலையில் அவர் கிமிக் டூ என்ற தேவ ஊழியர் நடத்திய எழுப்புதல் கூட்டத்தில் பங்கு பெற்றார். அந்த கூட்டத்தில் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமை அவரை தொட்டது. அவரது கண்புரை வியாதி நீங்கி அவர் பரிபூர்ண சுகத்தை பெற்றார். அன்றிலிருந்து புது மனிதனாக மாறிய Chu Ki-Chol அவர்கள் தனது வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவுக்காக முற்றிலும் அர்ப்பணித்து பியோங்யாங் இறையியல் கல்லூரியில் சேர்ந்து தேர்ச்சி பெற்றார். மேலும் கீபோக் என்ற அவரது இயற்பெயரை பக்தன் என்று பொருள்படும் Chu Ki-Chol என்று மாற்றினார். அவர் தனித்து சென்று உபவாசத்திலும் நடு இரவு ஜெபத்திலும் தேவனை தேட ஆரம்பித்தார். Chu Ki-Chol அவர்கள் 1926ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி அவர் கிறிஸ்துவின் ஊழியராக பிரதிஷ்டை செய்யப்பட்டு தெற்கு கியோங்சாங் மாகாணத்தில் உள்ள தேவாலயத்திற்கு போதகராக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் கொரியா தேசத்தை ஆண்ட ஜப்பானிய பேரரசு அந்த நாட்டை கட்டுப்படுத்துவதற்கு தேவாலயங்கள் மிகப்பெரிய தடையாக இருப்பதாக கருதியதால் தேவாலயத்தின் மீது அழுத்தம் கொடுத்து தேவாலயங்களை முற்றிலுமாக அழிக்க அனைத்து வகையான நடவடிக்கைகளையும் எடுத்து 1930 முதல் ஜப்பானிய பேரரசரை தெய்வமாக வணங்கும்படியாகவும் மேலும் ஜப்பானிய வழிபாட்டு முறைமையை பின்பற்றவும் தேவாலயங்களில் கமிடானா என்று சன்னதிகளை நிறுவவும் கட்டாயப்படுத்தப்பட்டனர்.
இது சிலை வழிபாட்டிற்கு ஒப்பானது என்று கிறிஸ்தவர்கள் மத்தியில் எதிர்ப்பு எழுந்த போதும் அரசின் அழுத்தம் காரணமாக பிரதான கிறிஸ்துவ அமைப்புகள் அந்த முறையை பின்பற்றத் தொடங்கின. இருப்பினும் அநேக கிறிஸ்தவர்கள் அந்த முறையை கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து பலர் இரத்த சாட்சியாக மரித்தனர். அதில் Chu Ki-Chol அவர்கள் முதன்மையானவர்களில் ஒருவராவார். மேலும் 200க்கும் மேற்பட்ட தேவாலயங்கள் மூடப்பட்டன. Chu Ki-Chol அவர்கள் ஜப்பானிய வழிபாட்டு முறையை எதிர்த்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். சிலை வழிபாடு தேவனுக்கு விரோதமானது என்று வாதிட்டார். Chu Ki-Chol அவர்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்ததால் 1938ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அங்கு அவர் பல மாதங்கள் கழித்து விடுவிக்கப்படும் வரை சித்திரவதை செய்யப்பட்டார். அவர் விடுதலையான பிறகு செப்டம்பர் 1938 மரணத்திற்கான தீர்மானம் என்ற பிரசங்கத்தின் மூலம் தான் ஜப்பானிய வழிபாடான சிலை வழிபாட்டினை எதிர்ப்பதற்கான காரணத்தை விளக்கி, மேலும் தான் சிறை சென்றது தேசத்திற்காக அல்ல என்றும் தனது விசுவாசத்தின் உறுதியினால்தான் சிறையில் அடைக்கப்பட்டதாக விளக்கி கூறினார். அதே மாதம் Chu Ki-Chol அவர்களை சபை பொதுக்கூட்டத்தில் ஜப்பானிய வழிபாட்டு முறைக்கான தீர்மானத்தில் இருந்து அவரை விலக்கி வைப்பதற்காக ஜப்பானிய அதிகாரிகள் அவரை மீண்டும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இருப்பினும் அவர் கிறிஸ்துவுக்குள் தொடர்ந்து வைராக்கியம் பாராட்டி ஷிண்டோ வழிபாட்டை தொடர்ந்து எதிர்த்து வந்ததால் அவர் மேலும் 2 முறை சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் சிறையில் இருந்த காலம் மொத்தம் 5 ஆண்டுகள். அவர் சிறையில் இருந்த நாட்களில் பல சித்திரவதைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டார். பிப்ரவரி 1939 சு தனது வீட்டிற்கும் அவரது தேவாலயத்திற்கும் 3 நாட்களுக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டார். இந்த நேரத்தில் அவர் எனது 5 பிரார்த்தனை என்ற தலைப்பில் ஒரு பிரசங்கம் செய்தார். இந்த பிரசங்கம் கொரியாவின் எழுப்புதலுக்கு வித்திட்டது. அவரது இந்த விசுவாச போராட்டத்தில் அவரது மனைவி ஓ ஜோங் மோ அவர்களும் மிகவும் விசுவாசம் நிறைந்தவராய் அவருக்கு உறுதுணையாக இருந்தார். 1940ஆம் ஆண்டு அவர் விடுவிக்கப்பட்ட போது ஷிண்டோ ஆலயங்களில் வழிபாடு செய்வது பாவமில்லை என்று கூறி ஒரு போதகரை பிரசங்கம் செய்ய அரசாங்கம் அவரது தேவாலயத்திற்கு அனுப்பியது. ஆனால் Chu Ki-Chol அவர்கள் அந்த போதகர் ஷிண்டோ வழிபாட்டு முறையை ஆதரிப்பதை கடுமையாக எதிர்த்தார். இதனால் ஆத்திரமுற்ற ஜப்பானிய அரசாங்கம் Chu Ki-Chol அவர்களின் போதகர் உரிமையை ரத்து செய்ததுடன் அவரையும் அவரது குடும்பத்தாரையும் தேவாலயத்திலிருந்து வெளியேற உத்தரவிட்டது. மேலும் அவரை தேச துரோகத்திற்காக கைது செய்தனர். அவரது சிறைவாசத்தின் போது Chu Ki-Chol அவர்கள் மீண்டும் கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டார். அந்த கடினமான சூழ்நிலையிலும் அவர் பிரார்த்தனை மற்றும் பாடல்களை பாடி தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டிருந்தார்.
மற்றவர்கள் அவருடைய நிலை கண்டு அனுதாபம் கொண்டபோது அவர்களிடம் Chu Ki-Chol அவர்கள், கொல்கதாவில் இயேசு சுமந்த சிலுவையுடன் ஒப்பிடும்போது என் சிலுவை ஒன்றும் பாரமில்லை என்றார். இறுதியாக பல வருட சிறைச்சாலை சித்திரவதைகளுக்கு பிறகு Chu Ki-Chol அவர்கள் 1944 அவரது 47வது வயதில் சிறையில் அனுபவித்த கடும் சித்திரவதை காரணமாக மிகவும் பலவீனம் அடைந்தவராய் கர்த்தருக்குள் மரித்தார். அவர் கடைசியாக, என் ஆத்மாவின் தேவனே, என்னை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள் என்று கூறி தன் ஜீவனை விட்டார். தென்கொரியாவில் இன்று வரை Chu Ki-Chol அவர்கள் நினைவு கூறப்படுகின்றார். சோதனைகள் பல வந்தபோதும் கிறிஸ்துவின் சத்தியத்தில் உறுதியாயிருந்து தேவன் அருவருக்கிற காரியத்தை உறுதியாக தன் ஜீவனுள்ள மட்டும் எதிர்த்து கிறிஸ்துவுக்குள் நற்சாட்சி வாழ்வு வாழ்ந்த Chu Ki-Chol போல் நீங்களும் இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி அவருக்காக உறுதியாய் நிற்க நீங்கள் ஆயத்தமா?